அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பராத் இரவு சிறப்பான பயான். அன்புள்ள சகோதர சகோதரிகள், அல்லாஹு தாலாவின் பேரருளால் இன்று நாம் அடைகின்ற இந்த இரவு சஅபான் மாதத்தின் 15ஆம் இரவு, அதாவது லைலத்துல் பராத். பராத் என்றால் என்ன? பராத் என்றால் விடுதலை, மன்னிப்பு, இரட்சிப்பு என்பதாகும். இந்த இரவு அல்லாஹு தாலா தன் அடியார்களை சிறப்பாக நோக்கும் ஒரு அரிய இரவு என்று ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளது. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சஅபான் 15ஆம் இரவில் அல்லாஹ் தன் படைப்புகளை நோக்கி சிர்க் செய்வோர், பகை வைத்திருப்பவர் தவிர மற்ற அனைவரையும் மன்னிக்கிறார். இந்த இரவில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்பார்களே, இது எவ்வளவு பெரிய நற்செய்தி, ஆனால் அதே நேரத்தில் ஒரு பெரிய எச்சரிக்கையும் கூட. நாம் யாராவது மனதில் வெறுப்பு, பகை, போராமை வைத்திருந்தால் நாம் இந்த இரவு நமக்கு மன்னிப்பின் இரவாக மாறாமல் போகும். எனவே இந்த இரவில் நாம் முதலில் செய்ய வேண்டியது மனதை சுத்தமாக்குவது, மற்றவர்களை மன்னிப்பது, அல்லாஹ்விடம் தௌபா செய்வது. இந்த இரவை விளக்கேற்றி விழா போல் கொண்டாட வேண்டிய இரவு அல்ல, அல்லாஹ்வின் தாழ்மையுடன் கண்ணீர் சிந்தி நிற்க வேண்டிய இரவு. இந்த இரவில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் என்ன? நஃபில் தொழுகை, இஸ்திஃபார், துவா, குர்ஆன் ஓதுதல், பெற்றோர்கள் மற்றும் மரணித்தவர்கள் துவா ஓதுதல். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ரமலான் வருவதற்கு முன் அல்லாஹ் நமக்கு தந்த ஒரு பெரிய வாய்ப்பு தான் பராத் இரவு. யா அல்லாஹ், இந்த லைலத்துல் பராத் இரவால் பரக்கத்தால் எங்கள் எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. எங்கள் இதயங்கள் சுத்தமாக்கி போராமை, பகை, கோபம் அனைத்தும் எங்களிருந்து அகற்றுவாயாக. எங்களுக்கு உறுதியான ஈமானையும் நல்ல முடியும் ஹுஸ்னுல் காதிமா தந்துடுவாயாக. எங்கள் பெற்றோர்கள், மரணித்த முஸ்லீம்களையும் உன் ரஹமத்தால் சேர்ந்துடுவாய். அல்லாஹ், எங்களுக்கு இந்த இரவு எங்களுக்கு மன்னிப்பு இரவாக மாற்றுவாயாக. ஆமீன் ஆமீன் ரப்பில் ஆலமீன். கமெண்ட், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.